மகர ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ நம்மளுடைய தலையெழுத்து நம்ம தூங்குற திசையால மாறுதுன்னு சொன்னா நம்புவீங்களா? நம்ம நம்பினவங்க நம்மளை ஏமாத்திட்டாங்க அப்படின்னா கூட பரவாயில்ல, ஆனா நம்மளே ஒரு தவறு செய்யறோம், அந்த தவறுக்கான தண்டனைய நம்ம தினமும் அனுபவிக்கிறோம். அதுலயும் நம்ம வீட்டு படுக்கை அறையில இருந்தே இது ஆரம்பமாகுதுங்க. மகர ராசி அன்பர்களே, இந்த திசையில நீங்க தலை வைத்து படுத்தீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கை முழுவதுமே உங்களுக்கு பண வரவு அதிகரிக்கும், கௌரவம் அதிகரிக்கும். இந்த வீடியோ பாக்குறதால உங்க வீட்டுக்கு வெளியே இருக்கக்கூடிய அந்த கோடீஸ்வர வாழ்க்கைய உங்களால உள்ளே அழைக்க முடியுங்க. இந்த பதிவு மகர ராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்க போகுது. முதன் முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மகர ராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான வீடுகளும் நீங்க தலை வைத்து படுக்கக்கூடிய திசையை பத்தியும் தெரிஞ்சுக்க போறோம். பொதுவா மகர ராசி காலபுருஷத்துக்கு 10வது ராசி. ஒரு நல்ல மகர ராசியில பிறந்தவங்க ஒரு நல்ல ஆளுமை திறன் உள்ளவர்கள், ரொம்ப கவனமா இருக்கிறதுல வல்லவர்கள். எங்க சென்றாலுமே அவங்க வரலையா இவங்க வரலையா அப்படின்னு கேட்கும்படியாகவே இருப்பாங்க. அந்த அளவுக்கு தங்களை மறைமுகமாக பிரபலப்படுத்திக்கிறதுல சாமர்த்தியசாலிகள். ஒரு சின்ன குழுவா இருந்தாலும் ஒரு பெரிய கூட்டமா இருந்தாலுமே தங்களை பற்றி பிறர் பேசணும் அப்படின்றத அதிகமாகவே விரும்புவாங்க. அவங்களுடைய சாதனைகளை வெற்றிகளை பற்றி பிறர் புகழ்ந்து பேசி பாராட்டணும் அப்படின்ற ஆசை மகர ராசி அன்பர்களுக்கு உண்டு. இதுவே அவங்களுடைய தன்னம்பிக்கைக்கு ஒரு சான்றாகவே இருக்குங்க. பொதுவாகவே மகர ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் பலவீனமாகவே இருக்கலாம். எது எப்படியோ அவங்களுடைய பேச்சு திறமையால தங்களுடைய ஆதரவாளர்களை அதிகமாகவே வைத்திருப்பாங்க மகர ராசி அன்பர்கள். இவங்களுடைய பேச்சு கேட்கறதுக்காகவே நிறைய பேர் வந்து கூடுவாங்க. எப்போதுமே உற்சாகமா இருக்கணும் அப்படின்ற நோக்கத்துல டிப்டாப்பாகவே இருப்பாங்க. எப்பவுமே ஜோக் அடித்துக்கிட்டே இருப்பாங்க. பல நல்ல விஷயங்கள், நல்ல ஒரு மொழி புலமை சிறப்பாகவே இருக்கும். எடுத்துக்கிட்ட காரியத்துல ஒரு ஜீனியஸாகவே இந்த மகர ராசி அன்பர்கள் இருப்பாங்க. ஒரு நிபுணர் போல இருப்பாங்க. நிபுணத்துவம் அதிகமாகவே இருக்கும். எதையுமே வந்து பார்த்த உடனே அதுல இருக்க குறைகளை கண்டிப்பா சொல்லணும் அப்படின்றதுல இவங்க தயங்கவே மாட்டாங்க. பல விஷயத்துல ஜெயிச்சுக்கிட்டே இருக்கக்கூடியவங்க மகர ராசி அன்பர்கள். இருந்தாலுமே சில சமயத்துல அவங்களுடைய இயல்பை மீறி கூர்மையான வார்த்தையால சிலரை துன்படுத்திடுறாங்க. சில நேரத்துல கோபம் பயங்கரமா வந்துடும். ஏன்னா இவங்களுடைய ராசியில செவ்வாய் உச்சமாகறதால பெரும்பாலும் மகர ராசி அன்பர்களுக்கு ஒரு சில நபர்களுக்கு வீடு அமையறதுல சிக்கல் அதிகமாகவே இருக்கு. தாயை விட்டு பிரிந்து வாழக்கூடிய நிலை இருக்கும். காரணம், மகர ராசி அன்பர்களுக்கு பாதகத்தை தரக்கூடியவர் செவ்வாய். இந்த ராசியில உச்சமடைகிறதால தாய் மீது அளவுக்கு அதிகமான பாசம் இருந்தாலுமே கூட இவங்களை பொறுத்த அளவுக்கு ஒரு மோட்ச திரிகோணம் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில இந்த மகர ராசி அன்பர்களுக்கு கேதுவின் ஆதிக்கம் இருக்கிறதால குடும்பம் அதிகமாகவே பாதிக்கப்படுது. பெரும்பாலும் குடும்பத்தை விட்டு பிரிந்து வாழ்றதுல இவங்களுக்கு பங்கு இருக்கு. அடுத்தது இவங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் இல்லை. பெரும்பாலுமே சரியான கலஸ்திர பார்ட்னர் கணவன் மனைவி அமையல அப்படின்னா இந்த மகர ராசி அன்பர்களுக்கு குழப்ப நிலைதான் மிஞ்சும். 7ஆம் இடம் கலஸ்தரஸ்தானமாகவும் அதே நேரத்துல வெளி உலக வாழ்க்கையும் இருக்கு. பாதி நாள் ஏற்றமும் பாதி நாள் சறுக்கல்களும் ஏற்படுறத உங்களால பார்க்க முடியும். மகர ராசியில இருக்கிறவங்க தன்னம்பிக்கை கொண்டவர்களாகவும் தன்னுழைப்பு உள்ளவர்களாகவும் இருப்பாங்க. வெளியில துணிச்சலானவங்க அப்படின்னு காமிச்சுக்கிட்டாலுமே உள்ளுக்குள்ள ஒரு விதமான பயம் இவங்களை வாட்டி கொண்டே இருக்குங்க. மூட நம்பிக்கைகள், ஆன்மீக ஈடுபாடு, பூஜை புனஸ்காரங்கள்ல ஒரு ஆழ்ந்த நம்பிக்கை வைத்திருப்பவங்க இந்த மகர ராசி அன்பர்கள். இதெல்லாம் தெரிஞ்சவங்களை எளிதில் ஏமாற்றலாம் அப்படின்ற விஷயம் இந்த மகர ராசி கிட்ட இருக்கு. அது போல இவங்க நேச்சுரலாவே நல்லவங்க. பொதுவா இவங்க ஒரு புகழ்ச்சிக்காக ஏமாந்துடுறாங்க. யாராவது புகழ்ந்துட்டாங்கன்னா அவங்கிறத கேட்டு இவங்க ஏமாந்துடுறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த மகர ராசி அன்பர்கள் ரொம்ப வெகுளியாகவும் இருப்பாங்க. பார்ப்பதற்கு கொஞ்சம் ஹைட்டா இருப்பாங்க, நீள்வட்ட முகம் இருக்கும். அதே மாதிரி டிப்டாப்பா இருந்தாலுமே கூட ஆடைகள்ல மதிப்பு மரியாதை மிக்கவர்களாகவே இருப்பாங்க. கடும் கோடையிலுமே கூட கொஞ்சம் நையாண்டி செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. எதையுமே பொருட்படுத்தாம ஒரு கோட் ஷூட் போட்டுக்கிட்டு தலையில தொப்பி போட்டுக்கிட்டு வலம் வர்ற மாதிரி இருப்பாங்க. கடற்கரை, மலை எல்லா இடங்களிலுமே ஒரு நகைச்சுவையும் ஒரு சிரிப்பா மற்றவங்களை சிரிக்க வைக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் இருக்கும். குறிக்கோள்களை எட்டுறதுல இந்த பெரிய குறிக்கோள் இருப்பாங்க. அதாவது எப்படியாவது கஷ்டத்துலயும் சரி, வறுமையிலும் சரி, தரித்திரத்துல இருந்தாலுமே கூட அவங்களுடைய கொள்கை நம்ம ஜெயிக்கணும் அப்படின்றதுல கரெக்டா இருப்பாங்க. மகர ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் தொழில் நல்லா அமைஞ்சிருச்சு அப்படின்னா இவங்களுக்கு குழந்தைகள் வகையில ஏதோ ஒரு குறைபாடு இருக்க வாய்ப்பு இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா 5ஆம் இடம், அதாவது வீடு வாசல் அமைவதுல பல சிக்கல்கள் மகர ராசி அன்பர்கள் இருக்கு. 5ஆம் இடம் அப்படின்றது பூர்வ புண்ணியத்தினுடைய சொத்துக்கள் கிடைக்கிறதுல பல தடங்கள் இல்ல கிடைக்காமல் போய்விடும். அந்த மாதிரி 5ஆம் இடத்துல அமர்ந்திருக்கக்கூடிய பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கிருத்திகை நட்சத்திரம், ஸோ உங்களுடைய லக்னத்துக்கு 8ஆம் இடமா வர்றதால தந்தை வழி சொத்துக்கள் பெரும்பாலும் கிடைக்கிறது இல்லை, பெரும்பாலும் மகர ராசிக்கே கிடைப்பதில்லை. அதே போல சூரியன் கிருத்திகைக்கு அப்புறம் ரோஹிணி, ரோஹிணி அப்படிங்கிறது தாய் வழி சொத்துக்களும் உங்களுக்கு கிடைக்காம போயிடும். இதுவும் ஒரு விஷயம்தான்.
அதே போல மிருகசீரிசம் அப்படின்றது உங்களுக்கு பொறுத்த அளவுல வீடு வாசல்கள் இல்ல சுகமாக அமைஞ்சிரும். பெரும்பாலும் வாடகை வீட்டுல குடியிருப்பவங்க அதிகமாக இருப்பாங்க. மகர ராசி என்பவர்களுக்கு பாதகாதிபதியாக செவ்வாய் வர்றதாலதான் இப்படி இருக்கு. மொத்தத்துல நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மகர ராசி அன்பர்களே, உங்க வாழ்க்கையில சகல சௌபாக்கியங்களை எல்லாம் நீங்க பெறணும் அப்படின்னா நீங்க என்ன செய்யணும்? அந்த மகர ராசி அன்பர்களே, நீங்க வந்து அவிநாசி அப்பர் ஆலயத்துக்கு போயிட்டு நீங்க வழிபாடு பண்ணலாம். பெரும்பாலும் நீங்க குடியிருக்கக்கூடிய வீடுகள்ல வாஸ்து குறைபாடுகள் கண்டிப்பா இருக்க வாய்ப்பு இருக்கு. கழிவு நீர் வெளியேறக்கூடிய இடத்துல ப்ராப்ளம் இல்ல குடும்பத்தோட இருக்கிற வரைக்கும் உங்களுடைய இள வயதில் வாழ்க்கை சிறப்பாகவே இருக்கும். வயது ஏற ஏற இவங்களை பொறுத்த வரைக்கும் பாலைவனத்துல வாழ்றது போல இருக்கும். ஏதோ ஒரு குறைபாடு இல்ல சஞ்சலத்தோடு இருக்கும். வீடுகள் வந்து பெரும்பாலும் சரியா அமையறதில்லை. வாஸ்து குறைபாடு உள்ள இடங்கள் இல்ல குறைபாடு உள்ள நிறுவனங்கள், வேலை பார்க்கும் இடங்கள், அது போல மேல் உத்திரத்துக்கு கீழே தங்கக்கூடிய நிலை. சின்ன கட்டிடத்துக்கு அருகிலேயே பெரிய கட்டிடங்கள் இருக்கும். நீங்க தங்கி இருக்க இடத்துக்கு அருகில மழை இருக்கவும் வாய்ப்பு இருக்கு. அதனால உங்களுடைய வளர்ச்சிக்கு பகையா இருக்கு. ஸோ வீடுகளை 100% வாஸ்துப்படி அமைச்சுக்கணுங்க மகர ராசி அன்பர்களே. பெரும்பாலும் வெள்ளை நிறத்தை அறையில பயன்படுத்துறீங்க அப்படின்னா வாழ்க்கை சிறப்பா இருக்கும். கிழக்கு திசை தலை வைத்து படுக்கிறதால மிக சிறந்த நல்ல பலன்கள் உங்களுக்கு உண்டாகும். சும்மா வெறும் தரையில படுத்தாலுமே கூட மகர ராசி அன்பர்கள் நல்லா அசந்து தூங்கிடுவாங்க அப்படின்னே சொல்லலாம். பொதுவா தாமதமா படுக்கக்கூடிய பழக்கம் இவங்களுக்கு உண்டு. அதிகாலையில் எழுந்து விடுவார்கள். மிக சிறந்த பண்பாளர்கள், ஒரு மனித குல உத்தமர் அப்படின்னு தான் சொல்லணும். இவரை போன்ற மனிதர்களை இந்த உலகத்துல பார்க்கவே முடியாது. அவ்வளவு நல்ல குணம் உண்டு. யாராவது ஒரு சத்ரு வந்து இவங்களுடைய தொழில இருப்பாங்க, எதிரி வந்து முளைத்துக்கிட்டே இருப்பாங்க. எப்படி அப்படின்றத இவங்களால தெரிஞ்சிக்கவே முடியாது. தலைமை பண்புகளை அடையணும் அப்படின்றதுக்காக போராடிக்கிட்டே இருப்பாங்க. மிக உயர்ந்த இடத்துல ஒரு தொழில் பண்ணணும், பெரிய ஆளா மாறணும் அப்படின்றதுக்காக தட்டு தடுமாறி மேலே ஏறுவாங்க. யாரோ ஒருத்தவங்க கீழே இறக்கிடுவாங்க. அத மாதிரி வாழ்க்கையில மகர ராசி அன்பர்கள் நீங்க வெற்றி பெறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மதுரை மீனாட்சி அம்மனை நீங்க இடைவிடாத பிடிச்சுக்கணும். மேல்மலையனூர் அங்காளம்மனை இடைவிடாது பிடிச்சுக்கணுங்க. அதே போல திருநெல்வேலி மாவட்டத்துல இருக்கக்கூடிய நெல்லையப்பர் கோவில், காந்திமதி தாயார், அதே போல சொரிமுத்து ஐயனார், இந்த தெய்வங்களை எல்லாம் நீங்க பிடிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில உங்களால உயர முடியும். ஒரு முறையாவது நம்பி இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க. படுக்கை அறையில தேவையில்லாத பொருட்களை இல்லாம பாத்துக்கோங்க. பிறர் கொடுத்த இலவசமான பொருட்கள் அதை வந்து சுத்தம் செய்து அதுக்கு ஒரு நீங்க பயன்படுத்திக்கலாம். பெரும்பாலும் பழைய பொருட்கள் ஏதாவது ஒண்ணு உங்க வீடுகளுக்கு வந்து சேர்ந்துருதுங்க. மகர ராசி அன்பர்களே, பிறர் உபயோகித்த துணிமணிகளை உபயோகிக்கத அவாய்ட் பண்ணிக்கோங்க. காரணம் என்னன்னா, உங்களுடைய படுக்கை பொறுத்த வரைக்கும் 12ஆம் இடம் குரு பகவானின் வீடு, தெய்வீகமா இருக்கணும். ஸோ உங்களுடைய வீட்டை பொறுத்த வரைக்கும் ஸ்ரீரங்கநாதரின் திருவுருவ படம் இருந்தால் நல்லது. ஸ்ரீரங்கத்திற்கு செல்ல செல்ல சொந்த வீடு, குழந்தைகளுக்கு முன்னேற்றம், எல்லா பாக்கியங்களும் உங்களால சிறப்பாகவே அடைய முடியும். பெரும்பாலும் நீங்க தங்கி இருக்கக்கூடிய வீடுகள்ல நல்ல மனமும் நல்ல குணமும் நல்ல ஒளியும் இருந்தால் வாழ்க்கையில் உங்களால முன்னேற முடியும். சனி பகவான் உங்களுக்கு யோகத்தை தரக்கூடியவராய் இருப்பாரு. சனி இருக்கக்கூடிய இடம் விருத்தியை கொடுக்கும். மகர ராசி அன்பர்களுக்கு இப்ப இருக்கக்கூடிய சனி பகவான் நல்லது செஞ்சாலுமே அவருடைய பார்வை உங்களுக்கு 4ஆம் வீடு. ஸோ வீடு, வண்டி, வாகனம், குடியிருக்கக்கூடிய வீடு, சுகமான நிம்மதியான வாழ்க்கையில சின்ன சின்ன போராட்டங்கள் உங்களுக்கு இருக்கும். இருந்தாலுமே சொந்தமா வீடுகளை வச்சிருக்கவங்க உங்களுடைய அறையில யாருமே தங்க கூடாது. அதாவது வேற்று மனிதர்கள் இல்ல நோய்வாய்ப்பட்டவர்களை தங்க வைக்க கூடாது. உங்களுடைய தலகாணி, பெட்ஷீட், போர்வை இது போன்ற பொருட்களை எல்லாம் வாரத்திற்கு ஒரு முறை சுத்தம் செய்து நீங்க வச்சுக்கிட்டீங்கன்னா சிறப்பாகவே இருக்குங்க. அது போல மகர ராசி அன்பர்களே, உங்கள் அறையில நீர் வச்சுக்கோங்க. அப்படி இருந்தா வெளி உலகத்துல தொழில்ல உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஒரு காப்பர் பாத்திரத்துல குடம் நிறைய நீர் வைத்துட்டு அதை எடுத்து அடுத்த நாள் நம்ம ஊத்தி செடிக்கு கூட ஊத்திடலாம். காப்பர் பாத்திரம் படுக்கறையில இருக்கக்கூடிய இரவு நேர கிரக சலனங்கள், நம்மளுடைய எதிர்மறை விளைவுகள், எதிர்மறை எண்ணங்கள், தீய பொறாமை பார்வைகள், தீய கனவுகள், இது இவைகளிடம் இருந்து அந்த அப்சர்வேஷன் முழுவதுமா ஏத்துக்கும். அடுத்த நாள் இந்த காப்பர பாத்திரம் ஒரு மிக உயர்ந்த விஷயம். திடீர் அதிர்ஷ்டங்களையும் தர்றதுக்கு இது ரொம்ப ரொம்ப பயனுள்ளதா இருக்குங்க. மிக சிறந்த பண்பாளராகவும் உயர்ந்தவராகவும் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த வீடுகளுக்கு உங்களுடைய கட்டில் நீங்க வந்து குடியிருக்க வீட்டுக்கு பக்கத்துல ஒரு அம்மன் கோவில் இருக்கும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு அருகில் வாழக்கூடியவர்கள் ஒரு உயர்ந்த சிந்தனை உள்ளவர்களா இருப்பாங்க. ஒரு தொழில் அதிபரின் சொத்துக்கள் உங்க வீட்டுக்கு பக்கத்திலே இருக்கும். பெரும்பாலுமே மகர ராசி அன்பர்கள் மற்றவங்களுக்காக இறங்கி எதையுமே செய்து சாதித்து கொள்ளக்கூடியவர்கள். அவங்களுக்குன்னு வரும்பொழுது சோர்ந்து போயிடுறாங்க. இவங்களுடைய வாழ்க்கையில முழு நேரம் வெற்றி பெறணும் அப்படின்னா மகர ராசி அன்பர்களே, உங்க வாழ்க்கையில நீங்க ஜெயிக்கணும் அப்படின்னா சில விஷயத்த நீங்க தெரிஞ்சுக்கணுங்க. படுக்கை அறையில நீங்க 2 கட்டில் போட்டு படுத்திருந்தீங்க அப்படின்னா அதை எடுத்துடுங்க, ஒரே கட்டில் போட்டுக்கோங்க. குளியல் அறை இருக்கக்கூடிய படுக்கை அறை அவசியம் இல்லாம இருந்தா நல்லதுங்க. காரணம், உங்களை பொறுத்த வரைக்கும் வடக்கு வாசல் வீடு உங்களுக்கு ஒரு நல்ல அனுகூலத்தை தரும். பெரும்பாலுமே மகர ராசி அன்பர்களின் வீட்டுக்கு அருகில்ல ஒரு பிள்ளையார் கோவிலாவது இருந்திருக்கும், இல்ல ஒரு சின்ன கோவிலாவது இருக்கும். இதெல்லாம் வந்து உங்களுடைய வாழ்க்கை எதிர்மறை ஆற்றல்கள் நீங்கி மகிழ்ச்சியும் அமைதியும் உங்க வாழ்க்கையில பெறும். கண்டிப்பா வந்து மகர ராசி அன்பர்கள் எல்லா நலங்களும் நீங்க பெற்று வாழ்வீங்க. ஏன்னா நீங்க ரொம்ப ரொம்ப நல்லவங்க, யாரையும் கெடுக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கல. நீங்க போன பிறவியில செஞ்ச தீவினை பயனின் காரணமாக உங்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தை விட்டு பிரிந்து போய் நிறைய பேர் இருக்காங்க மகர ராசி அன்பர்கள். அதனால பெரும்பாலும் உங்க வாழ்க்கையில தந்தையோடு ஒரு பிரச்சனைகள் சர்வ சாதாரணமா வந்துடும், எதிர்பார்க்காத நேரத்துல வந்துடும். ஸோ தந்தையிடத்துல தாயிடத்துலயும் நீங்க வந்து கொஞ்சம் எந்த விதமான மோதல் இல்லாம பாத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி இருந்தா உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். மேலும் மேலும் உங்க வாழ்க்கையில நீங்க வெற்றி அடையணும். ஏன்னா இந்த மகர ராசி அன்பர்களே, நீங்க வந்து உங்க வாழ்க்கையில ஜெயிக்கணும். அதுக்காக தான் இவ்வளோ ஒரு நல்ல விஷயத்த நம்ம சொல்லியிருக்கோம். நீங்க தெற்கு சைடு தலை வைத்து படுக்கலாம், அதுவும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாகவே இருக்குங்க. மகர ராசி அன்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். அடுத்த ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.